உள்ள போயில்ல.
ஆ?
இந்த மழை உள்ள போயில்ல.
பலூன் ஏன் உள்ள விடுற?
டாடி போனா மண்ணு உள்ள போய்.
ஆ?
நான் உள்ள போட்டேன்.
எங்க உள்ள போட்ட?
கால் உள்ள போட்டு நானா.
ஆ.
காஞ்சி மேலே பார்த்தேன்.
வேலை பார்க்குறியா? என்ன வேலை பார்க்குற?
குச்சி மேல.
ஆ?
மழை மேல.
பலூன் வேலையா? பலூன் வேலை பார்க்குறியா நீ? பலூன் என்ன பண்ணுற?
மண்ணு உள்ள போட்டேன்.
எது உள்ள போடுற?
கால் உள்ள.
கார் உள்ள போட்டீங்கன்னா எப்படி எடுப்ப? அப்படி தட்டினா வந்துருமா? எங்க வர காணோம்?
உள்ள போய் நச்சு.
உள்ள போயிருச்சா? எடு, நீ தானே உள்ள போட்ட.
டிரைவர், அந்த சரக்கு இறக்கி விடு. புரியலையா? டேய், நீ இழுத்துட்டு போங்கடா.
எடுறா.
வந்துச்சுமா.
வந்துச்சா? எத்தனை பலூன் வச்சிருக்க? ஆ? 2 3 5ஆ? 2 3 5ஆ பலூன் வச்சிருக்க?
பஸ்ஸில் போயிட்டு.
த்ரீயா? த்ரீ இல்லை, 1 2.
ஏம்பா?
டூ பலூன்ஸ் தான் வச்சிருக்க.
அவங்களை இறக்கி விடுறீங்க.
எத்தனை பலூன்ஸ் வச்சிருக்க? ஆ?
நீங்க சொல்றதுக்காக நான் என்ன சொல்றேன்? நாங்க டவுனுக்கு நாங்க
த்ரீயா வச்சிருக்க? ஃபோரா வச்சிருக்க?
பெரிய மனுஷன் செருப்பு வாங்க போறோம்.
த்ரீயா வச்சிருக்க?
பெரிய மனுஷன்
ஃபைவா வச்சிருக்க?
செருப்பு வாங்கினா ஒரு பஸ்ஸே இருக்கு.
சிக்ஸா வச்சிருக்க?
ஏம்பா, உங்க பெரிய மனுஷன் ராம
டூ பலூன்ஸ் தானே வச்சிருக்க?
ஐயா, நீங்க ராமாயணத்துல ராமனை சீதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க.